குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருத வருடம் தை மாதம் 29ஆம் தேதி 12/2/2024 திங்கட்கிழமையாகி இன்று 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். மேலும் இன்றைய நாளுக்கு உண்டான பஞ்சாங்க நிலை, சுப நேரங்கள், இன்றைய நாளுக்கு உண்டான ஒரு ஜோதிட குறிப்பு அதையும் பார்த்துருவோம். இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் மதியம் 2:56 வரை. இன்றைய திதி திருதியை திதி மாலை 5:44 வரை. இன்றைய கரணம் தைதுளை கரணம் காலை 7:24 வரை. இன்றைய நித்திய நாமயோகம் சித்தம் நாமயோகம் இரவு 2:36 வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மதியம் 12 மணி முதல் 2 மணி வரை, இரவு 6 மணி முதல் 9 மணி வரை, 10 மணி முதல் 11 மணி வரை. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது. இன்றைய நாளில் சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது தனுர் ராசியிலிருந்து மகர ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகக்கூடிய ஒரு நாள். இப்போ மகரத்தில் சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்கள் மகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழலின். கும்பத்தில் சனி பகவான் கூடவே சந்திரனும் இருக்கிறாங்க. இன்றைய நாளில் ராகு மீன ராசியில் இருக்கக்கூடிய ஒரு சூழல். இன்றைய நாளில் சுக்கிர பெயர்ச்சி ஆகுது. அப்போ எல்லாரும் என்ன பண்ணணும்? அருகில் இருக்கக்கூடிய நவ கிரகங்கள் உள்ள கோயிலுக்கு போயிட்டு சுக்கிர பகவானுக்கு ஒரு பிரீத்தி, உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணிக்கலாம். இல்லை சுக்கிரனுக்கு உண்டான அந்த வெண்பட்டு வஸ்திரத்தை வைத்து இனிப்பு பொருட்கள், இனிப்பு பதார்த்தங்கள் ஏதாவது வைத்து வழிபாடு பண்ணிட்டு வரலாம். நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரலாம். உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரனுடைய தசா புத்தி அந்தரங்கள் ஏதாவது நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அந்த தசா புத்தி அந்தரங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கணும். இப்போ மீனராசி மீன லக்னமாக இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த சுக்கிர பகவான் கெடுதலை தான் செய்வார் அப்படிங்கிறது பொதுவான விதி. ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்திலையும் இந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் பகை வீட்டிலேருந்து நட்பு வீட்டுக்கு போகிறார், இது ஒரு நல்ல விஷயம். உச்சத்தை நோக்கி போகிறார், இது இன்னொரு நல்ல விஷயம். ஸோ இந்த அமைப்புகளில் சுக்கிர பகவான் அந்த பெயர்ச்சி அப்போ வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு நன்மைகள் ஏராளம் நடக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இன்றைக்கு நவகிரகங்கள் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபாடு பண்ணலாம். ரொம்ப ரொம்ப உண்மை தரும். திருக்கோவிலூர் பக்கத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய நாவலீஸ்வரர் கோவிலுக்கு போய் அந்த கோவிலில் நவகிரகங்களுக்கு பக்கத்தாடி பார்கவீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு லிங்கம் இருக்கும். அந்த லிங்கத்துக்கும் இனிப்பு பதார்த்தங்கள் வச்சு வெண்பட்டு வஸ்திரம் சாற்றி மல்லிகை பூக்கள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த நிலைமையில் இருந்தாலும் பலம் பெறக்கூடிய ஒரு அற்புத வாய்ப்பு இன்றைய நாள் உண்டு. ஏன்னா காலபுருஷனுக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் போகிறது அப்படிங்கிறது நிறைய மாற்றங்களை உருவாக்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லை, பயன்படுத்திக்கலாம். இரண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். முதல்ல மேஷ ராசி. மேஷ ராசிக்கு இன்னைக்கு பொறுப்புகள் தேடி வரக்கூடிய நாள். மேலதிகாரிகளுடைய ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லுது. மனதிற்கு பிடித்த விஷயங்களை வாங்கிக் கொள்வீர்கள். அதற்காக சில செலவுகளை செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். அது சுப செலவுகளாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். செலவுகளை பற்றி கவலைப்படாது மனதிற்கு பிடித்ததை வாங்கி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். சின்ன சின்ன அலைச்சல்களை சந்திக்க வேண்டிய சூழல் உண்டு. அதே போல தான தர்ம சிந்தனை மேலோங்கும். இயன்ற அளவு பிறருக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற மனப்பான்மை மனசில் மட்டும் இருந்தால் பத்தாது, செயல்லையும் காட்டணும் இல்லையா? இன்றைய நாள் உங்களுக்கு அது செயலில் வெளிப்படும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசி கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். என்னென்னா இதை பண்ணுனா லாபம், அதை பண்ணுனா லாபம், அதை பண்ணால் ஜெயிச்சிடலாம், இதை பண்ணால் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி போட்டு எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே தேவையில்லாத அலைச்சலையும் விரயத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல். அப்போது எந்த விதமான புது முயற்சிகளும் எடுக்காமல் மனசுக்குள்ள புதிய ஆசைகளை வளர்த்துட்டு அதுக்குண்டான வழியில் போகாமல் கிராஜுவலாக ஆஸ் யூஷுவல் என்னென்ன விஷயங்களை செய்யணுமோ அதை மட்டும் செஞ்சுட்டு புதுசாக எந்த விஷயங்களையும் செய்யாமல் இந்த நாளை கடந்து போனாவே போதுமானது. செலவுகளை குறைச்சிக்கலாம், அலைச்சலை தவிர்த்தரலாம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததான் மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்றைக்கு நண்பர்கள் மூலமாக நல்லதொரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு. நினைத்த காரியத்தை ஏதோ ஒரு வகையில் நிறைவேற்றி கொள்ளலாம் அப்படிங்கிறதையெல்லாம் பற்றி யோசிக்காமல் லீகலாக தான் போகணும், இப்படித்தான் போய் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்குன்னு ஒரு குறிக்கோளை வச்சுக்கிட்டு அந்த குறிக்கோள் படி நடந்து உங்களுடைய காரியங்களை மனசிற்கு பிடித்தாற் போலவே செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். தொழிலில் வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் வெற்றி உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்கு அற்புதமான நாள். என்ன எதிர்ப்புகளினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும், எதிரிகளின் தொந்தரவு கொஞ்சம் இருக்கும். அதை என்னால் சமாளிக்க முடியுமானா கண்டிப்பாக சமாளிச்சிடும், அதுலேருந்து மேலே வந்துடுவோம்.
மற்ற எல்லா விஷயங்கள்லையும் உங்களுக்கு க்ரீன் சிக்னல் தான், டிக் மார்க் தான். இன்றைய நாள் அவ்வளவு அற்புதமாக இருக்க போது, எண்ணமும் செயலும் சிந்தனையும் திடமாக இருக்க போகுது. மேலதிகாரிகளுடைய ஆதரவு, தெய்வ அனுகிரகம் எல்லாமே இன்றைக்கு ரொம்ப நல்லா இருக்க போகுது. துணிந்து செயல்படலாம். தான தர்ம சிந்தனை அதிகரிக்க போகுது. எல்லாமே நல்லா இருக்க போகுதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு எதிர்ப்புகளை மட்டும் கொஞ்சம் சமாளிக்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கும், கொஞ்சம் போராட்டம் இருக்கும், அவ்வளோதான். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு மனம் அது செம்மையாகும். ப்ராக்டிக்கலாக என்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத உணரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அதே போல் வந்து நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களை சுற்றி என்ன நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறதையும் ஈஸியாக கிரகிச்சுக்குவீங்க. மேலதிகாரிகள் மூலமாக சின்ன சின்ன தொந்தரவுகள் இருந்தாலும் இறுதியில் அது உங்களுக்கு சாதகமாயிடும். உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரியான சில சம்பவங்கள் நடந்துடும். பயணத்தை மட்டும் இன்றைக்கு தவிர்த்துக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு. கொஞ்சம் வெளியூர் வெளிமாநிலம் போகணும், ஒரு 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் தாண்டி போகணும், வெளியில் வரணும் அப்படின்னா அந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. அது இன்றைக்கி உங்களுக்கு சாதகமாக முடியறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு நேற்று சொன்ன மாதிரி இன்றைக்கும் கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகளும் சங்கடங்களும் சலிப்புகளும் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஒருத்தரை கண்டா இன்னொருத்தருக்கு பிடிக்காம போகிறது கூட சூழல்களை சொல்கிறது. அவர்களை பார்த்தாலே மனசு அப்படியே வேதனைப்படும். என்னடா இப்படி இருக்கானே, என்னடா இவ இப்படி இருக்காளே அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. அதே போல் வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயங்கள்லையும் கவனம். வாகனத்தில் ரொம்ப நிதானம் வேணும், ரொம்ப வேகத்தை காட்டக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். தேவையான எதிர்பார்த்த மாற்றத்தை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அதே போல் வந்து பொது ஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது வெளிப்படையாக அதிகரிக்கும். ஆனால் அவர்களுடைய உள்ளார்ந்த சிந்தனை உங்கள் மேல் கொஞ்சம் காழ்ப்புணர்ச்சியும் வெறுப்புகளும் உருவாகுவதற்குண்டான ஒரு சூழலை சொல்கிறது. வெளியில் உங்களை புகழ்ந்துருவாங்க, உள்ள உங்களை எதிரியாக நினைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலும் இருக்குது. கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு அமைப்பு. மற்றபடி இன்றைய நாள் சுபமே. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததா விருச்சிக ராசி. விருச்சிக ராசி இன்னைக்கு உங்கள் மனதில் உள்ள எந்த விதமான சிந்தனைகளையும் தவிப்புகளையும் ஏக்கங்களையும் விருப்பங்களையும் வெளிப்படுத்தாமல் இன்றைய நாள் கடந்து போக வேண்டிய ஒரு சூழல் இன்று உண்டு. குழந்தைகளினுடைய உடல்நலனில் அக்கறை வேணும். தேவையில்லாத வார்த்தைகளை பேசுறதுனால குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரவு வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதார ரீதியாக எந்தவித தடை தாமதங்களும் இல்லை. நல்ல பொருளாதார முன்னேற்றம் இன்றைய நாள் உண்டாகும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் அல்லது ராமர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததா தனுர் ராசி. தனுர் ராசிக்கு உங்களுடைய திறமை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். உங்கள்கிட்ட என்ன பொட்டன்ஷியல் இருக்கோ அதை வெளிப்படுத்துவீங்க, அதன் மூலமாக வெற்றியும் உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்கு உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்கு வாய்ப்புகள் கிடைத்தும் அதில் சில அலைச்சல்கள் உருவாகிறத நீங்கள் பார்க்க முடியும். தாய்வழி உறவுகள் மூலமாக சில செலவுகள் வருவதற்கு உண்டான ஒரு சூழல்கள் சொல்லுது. மற்றபடி இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிக்கான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. அடுத்ததாக கும்பராசியை பார்த்துருவோம். கும்பராசிக்கு இன்னைக்கு உங்களுடைய பேச்சு, உங்களுடைய செயல், உங்களுடைய நடத்தை, உங்களுடைய முயற்சி, உங்களுடைய துணிவு அத்தனையும் இன்றைய நாள் உங்களுக்கு முழுக்க முழுக்க நல்ல வெற்றியை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. இன்றைய நாள் ரொம்ப பாசிட்டிவாக இருக்க போகுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததாக மீனராசி. மீனராசி இன்னைக்கு முழுக்க முழுக்க குடும்பத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. நல்ல பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். தொழில் சார்ந்த விஷயங்கள் இருந்து வந்த தடைகள் நிவர்த்தியாகும். மாமியார் வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு இந்த பொருளாதார முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு சூழல் உண்டு. அவர்கள் உங்களுடைய காரியங்களுக்கு நல்ல உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது. நல்ல பழக்க வழக்கங்களை கொண்ட நண்பர்களினுடைய உறவு இன்றைய நாள் கிடைக்கப் போகுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் பல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.